கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, ஒரு உறவு வந்து நம்ம ரொம்ப எப்படி ஆக்கப்பூர்வமாக கடைபிடிக்கணும்னா, எந்த வகையிலையும் ஏதாவது சண்டைன்னு வரும்போது எடுத்தெறிஞ்சு பேசிடக்கூடாது. சண்டைன்னு வரும்போது சில உறவுலாம் எப்படின்னா கெட்ட வார்த்தை போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த உறவை முறித்து கொள்வதற்கு தேவையான வார்த்தைகளை பேச பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சண்டைன்னு வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் திரும்ப அந்த திரும்ப வந்து திரும்ப ஒன்றாக சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. அந்த உறவு தொடரும். சண்டைன்னு வந்துட்டாலே ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்துவாங்க, ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடாது. அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் பேசக்கூடாது. பேச எல்லாத்துலேயும் ஒரு வ சண்டைங்கிறது என்னென்னா நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு சண்டைன்னா அது வந்து அந்த உறவுக்கு பொருந்தாது, அது அது வந்து உறவில் வராது, உறவு முறையில் அது வராது, சண்டை போடவே கூடாது. சண்டை எல்லாமே சேர்ந்தது தான். கோவப்படுறது, சண்டை போடுறது எல்லாமே அது ஒரு அந்த உறவை கடைபிடிப்பதற்கான ஒரு நடைமுறை. ஒரு உறவு எப்படி கடைபிடிக்கப்படுகிறது, எப்படி நிகழ்த்த எப்படி வந்து அந்த உறவு வந்து நடைபெறுகிறது, உறவு முறை எப்படி இருக்கும் அப்படின்னா சண்டை எல்லாமே வரும், கோபம் வரும், சண்டை வரும், எல்லாமே வரும். அப்படி இருக்கும்போது சண்டை வரும்போது வந்து எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. எடுத்தெறிஞ்சு அந்த ஒரு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரி, அந்த உறவு உறவை கடைபிடிப்பதில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரி, அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிவிடக்கூடாது. அவன் அந்த உறவை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிவிடக்கூடாது. ரொம்ப பொறுப்பாக சண்டைனாலும் அதுக்குன்னு தகுந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும். அந்த உறப்பை உறவு உறவு மீது அந்த உறவு மீது வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது, அவமானப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. ஒழுங்கு இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி சண்டை போடுறாங்கன்னா, நீ இருக்கன்னா இல்லைன்னா நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, நீ எதுக்கு, நீ இல்லைன்னா கூட எங்களால் இருக்க முடியும், அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி பேசக்கூடாது. அது ஒரு மனைவியும் சரி, நீ இல்லைன்னா கூட எனக்கு கவலை இல்லை, நீ இல்லைன்னா எங்களால் இருக்க முடியாதா, போயிட்டு வா, எனக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. உன் போனால் போ, உன் விருப்பம் போல் என்ன வேணாலும் செய்யு, நீ எல்லாம் இல்லைன்னா எங்களால் இருக்க முடியாதா, அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த பேசின பேசினா திரும்பவும் வந்து அவங்களோட போய் ஒரு ஒரு உறவு முறையை ஆக்கப்பூர்வமாக தொடர்வதற்கு அந்த உறவு முறையில் ஒரு அர்த்தமே இருக்காது, ஒரு மரியாதையே இருக்காது, சுயமரியாதையே இருக்காது. அந்த உறவு முறையை தொடர்ந்து கடைபிடிப்பதில் ஒரு பெருமையே இருக்காது. என்றைக்குமே விட்டு கொடுத்து அந்த உறவை விட்டு கொடுத்து பேசிடவே கூடாது. உற உறவை விட்டு கொடுக்கக்கூடாது. உறவை முறித்து கொள்கிற மாதிரி, அந்த உறவை விட்டு வெளியேற வெளியேறி விட வேண்டும் என்கிற மாதிரி உங்கள் அந்த பேச்சு இருக்கக்கூடாது. சண்டை போடும்போது அந்த மாதிரி ஒரு பேச்சு எப்போவுமே இருக்கக்கூடாது. எப்போவுமே அங்கே பேசும்போது அந்த உறவை வந்து விட்டு வெளியேறி வெளியேறணும், உறவை விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. அதனால் உறவை எப்போவுமே காப்பாற்றணும், சண்டையிலையும் காப்பாற்றணும். அந்த உறவுக்கு பாதிப்பாத பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி அந்த உறவை உறவுக்கு உறவுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. அந்த திருமண உறவுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, நட்புக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, சகோதர உறவுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, தாய் தந்தை பிள்ளைகள் பா பாசம் அதுக்கெல்லாம் பெற்று அந்த அதுக்குன்னு ஒரு உறவுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. அந்த அந்த பெருமையை பாதிக்காத மாதிரி கட்டுப்பாடாக அதற்குள் பேசி கட்டுப்பாடாக பேச வேண்டும். கட்டுப்பாடாக இப்போ வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. பெற்றவங்க இப்போ வந்து அம்மா அப்பா இருக்காங்க, ஆனால் பிள்ளைய சமயத்தில் அடிக்கும்போது அசிங்கமாக பேசுவாங்க. அப்போ அந்த உறவை விட்டு கொடுத்துட்றாங்க. அவர்கள் அந்த உறவை விட்டு கொடுத்துட்டு அந்த உறவை அவமானப்படுத்துகிற மாதிரி அவங்களே பேசுகிறாங்க.
அதை பா அதனால் அந்த உறவை கொண்டாடணும். முதல்ல உறவு முறையை கொண்டாடணும். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, சகோதர பாசமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையான அந்த உறவு முறையாக இருந்தாலும் சரி, அந்த உறவு முறையை கொண்டாடணும். அதுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த உறவு முறையை பாதிக்காத மாதிரி, அந்த உறவு முறையை அவமதிக்கிற மாதிரி, வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரி, தொடர்ந்து கடைபிடிப்பதில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரி, அந்த உற ஒரு சுயமரியாதையை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி பேசவே கூடாது. அப்புறம் திரும்ப அது ஒட்டாது. அப்புறம் அப்படி ஒரு முறை கண்ணாடியை உடச்சிட்டா அப்புறம் ஒட்ட முடியாது, ஒட்ட வைக்க முடியாது. அது மாதிரி தான். அது மாதிரி உறவு முறையை உடைக்கிற மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசவே கூடாது. இது ரொம்ப முக்கியம். அந்த பயமே இருக்கக்கூடாது. ஐயோ சண்டை வந்துட்டால் இந்த மாதிரி ஏதாவது கோபத்தில் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்களோ அப்படின்னு அந்த பயமே இருக்கக்கூடாது. சண்டை வந்துருமோ, சண்டை வந்துட்டால் சண்டை போடணுங்கிற ஆசை எப்போ வரும்னா, இந்த எடுத்தெறிஞ்சு பேசாமல் ஒரு கட்டுப்பாடாக வாழ்ந்து கொண்டு சண்டை போடணும். நீ ஏன் அந்த வார்த்தை பேசவே கூடாது, அந்த வார்த்தை அந்த மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருந்தால் கட்டுப்பாடாக சண்டை போட வேண்டும். சண்டை போடுவதற்கும் கட்டுப்பாடு தேவை. சண்டை கண்டிப்பாக தேவை. சண்டை போடுவதற்கும் கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடாக சண்டை போட வேண்டும். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு உறவுன்னு ஒன்று இருக்குது. அந்த உறவு வந்து சண்டை போட்டாலே அவமானப்படுத்திட்டா அதுக்கப்புறம் உறவுன்னு ஒன்று இருக்குது. போய் ப பழகணும், பேசணும். எந்த மூச்சை எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு வந்து பேசுவ நீ? அதனால் வந்து சண்டை போடும்போது கட்டுப்பாடாக சண்டை போட வேண்டும். சண்டை போடுவதற்கான காரணங்களும் தகுதியானதாக இருக்க வேண்டும்.